Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, உங்க எல்லாருக்குமே அது தெரியும். என்னோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் யாராவது பார்க்குறீங்கன்னா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்னோட நம்பர் இருக்க கமெண்ட் பண்ணால் எனக்கு பார்க்க அந்த அளவுக்கு டைம் இருக்காது. அண்ட் கால் பண்ணி பேசுங்கோ. அண்ட் தயவு பண்ணி ஒரு லைக் ஒன்று போடுங்கோ. தென் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் அண்ட் உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. Because of நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நான் இந்த பதிவுகளை நிறையா போட்டுருக்கேன். எனக்கு மனசாட்சி ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். மனசுக்கு மனசாட்சியோடு நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல இதுவோட நம்ம பண்ணுறதுனால இது எல்லாருக்கும் ரீச் ஆனால் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை. சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு நல்ல நியூஸ் இன்னைக்கு வந்தது. நான் போன மாதமே சொல்லியிருந்தேன் இல்லையா, மகாபெரியவர் சொப்பனத்தில் வந்து இது பருப்பாயசம் கேட்குறார், எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தாச்சே, நான் தான் குழந்தை பாக்கியம் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி சொன்னார். அது யாருக்குன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி அதான் வந்துட்டு இப்போது ஒருத்தவங்க ஃபோன் பண்ணா எனக்கு நவம்பர் மாதமே நான் கேட்டிருந்தேன், மாமி நீங்கள் மடப்புரம் கோவிலில் போய் வேண்டிக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தேன். நான் அம்மனுக்கு அதே மாதிரி எலுமிச்சம்பழம் வச்சு வேண்டின்னு இருந்தேன். பட் இப்போ எனக்கு இந்த பொண்ணுக்கு 3 மாதம் ஆயிடுத்து மாமி, நன்னா இருக்காவோ, நான் ஏதோ அவங்க 3ஆம் மாதம் சடங்கு ஏதோ பண்ணுவா போல் இருக்கு, அதெல்லாம் நான் பண்ணிட்டேன் மாமி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. உங்கள்கிட்ட சொல்லணும், நீங்கள் நேரில் இருந்தேன்னா உங்கள் காலில் விழுந்து நான் நமஸ்காரம் பண்ணிடுவேன், என் பொண்ணையும் நான் பண்ண வைப்பேன், பட் நீங்கள் தள்ளி இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது உண்மையாகவே கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் நான் தள்ளி இருக்கேன் மாமி, என்னால் அந்த கோவிலுக்கு வர முடியலை அப்படின்னு சொன்னேன். Because of மனசார எனக்கு உன்னை பார்க்க முடியலையே, நான் கண்டிப்பாக வந்து உன்னை பார்ப்பேன் அப்படின்னு நீ நினச்சேன்னா தானாக அழைச்சுருவோம். ஏன்னா அவளுக்கு இருக்கிற அத்தனை சக்தி கலியுக தெய்வம், அவன் சும்மா கிடையாது. மரகத மீனாட்சின்னு சொல்லுவாங்க எல்லாம் பச்சை, இவளும் பச்சை, மீனாட்சியும் பச்சை. அந்த பக்கம் அந்த ரூபத்தில் வந்து நல்லவா கெட்டவா எல்லாருக்குமே அருள் புரிகிறா. இது நார்மல் காமாட்சி, இங்கே மீனாட்சி இருக்கிறவோ நார்மலாக இருக்கிறவோ இந்த மாதிரி தான் இங்கத்த ஐதீகம் மதுரையை பொறுத்த வரைக்கும். பட் நான் சென்னையில் இருக்கும்போது எனக்கு உண்மையாகவே அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த அம்மன் எனக்கு அப்படி ஒரு 25 வருஷம் ஆகிடுது. இங்கே நான் வந்து 26 27 வருஷம் ஆகிடுத்து வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கே வந்துட்டு முழுக்க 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 அவளை நான் வந்து அந்த கோவில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ, வெறும் அந்த அம்மன் மட்டும்தான் எனக்கும், இந்த பக்கம் ஐயனார் இருப்பார், வேற ஒன்றுமே இருக்காது. இப்போ பிள்ளையார் சிலை ஒன்று இருக்கும் சின்னதாக, அது இப்போ வந்துட்டு அந்த கோவில் வெறும் மண், அந்த மண்ணுலேயே நான் ஃபுல்லாக அங்க பிரச்சனை பண்ணிருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் லைட்டாக சிமெண்ட்டு போட்டா, அதுக்கப்புறம் அந்த இடத்துல மட்டும் டைல்ஸ் மாதிரி போட்டால், இப்போ கோவில் ஃபுல்லாக அப்படியே திளங்குறது பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வாழ்க்கையும் வளரும். அவளை நம்ம நன்னா வேணுண்டா அவள் கோவில், நான் தான் வேண்டிப்பேன், நீ வளர வளர என்னையும் வளர வச்சிருக்கியம்மா, அப்படி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஸோ நம்ம ஒரு தாய் வந்துட்டு குழந்தை நன்னா இருக்கணும்னு நினைக்க மாட்டா. நம்ம நன்னா இருந்தால் நம்மளுடைய என்ன உண்டோ நமக்கு ஆத்துக்காருக்கு தெரியாமல் கூட குழந்தைகள் கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் பார்த்தியா. ஸோ அந்த மாதிரி நமக்கு கொடுத்து உதவுவாள், நம்ம சந்தோஷப்படுத்தி வேடி. எப்போவுமே நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன், போகும்போது கோவமாக இருக்க மாதிரி இருக்கும்.
என்னடி இத்தனை நாள் கழிச்சு நீ வராய் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணிட்டோ இல்லை அப்படி கொஞ்ச நாள் கழிச்சு, அது எல்லாருக்குமே அந்த ஃபீல் இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது, பட் எனக்கு இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தேன்னா அப்படியே சிரிச்ச மாதிரி, அப்பா உன்னை பார்த்துட்டேன்டிம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் சத்தியமாக தெய்வத்தோட முகத்தில் நான் பார்ப்பேன். எனக்கு அது நல்லா நோட்டீஸ் பண்ண முடியறது என்னால். Because of அது என்னோட சைக்கலாஜிக்கல் ஃபீலிங்காக என்னங்கிறது எனக்கு தெரியலை, பட் அது உண்மை, 100% அது உண்மை. சரியா? ஸோ நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க, உங்கள் அத்தனை பேருக்கும் கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். என்ன வேண்டிக்கணுமோ சொல்லுங்க. நான் போகும்பொழுது கண்டிப்பாக இந்த மாதம் கடைசியில் நான் திரும்பி போவேன், எண்டில் போவேன். போனேன்னா 100% நான் வேண்டிக்கிறேன். அப்போ யாராவது கோவிலுக்கு வர முடியுமான்னு பாருங்கோ. அப்போ முடிஞ்சால் கோவிலுக்கு வாங்கோ, நம்ம அங்கேயே மீட் பண்ணியும் பேசிக்கலாம். லாஸ்ட் டைம் கூட ஒருத்தர் சொன்னார், நான் சிவகங்கையில் இருக்கேன்னுட்டு. எனக்கு டைம் இல்லை, நான் போயிட்டு வெளியில் வந்து பஸ் ஸ்டாண்டில் எடுக்கும்போது, மாமி நாங்கள் கோவிலுக்குள்ள இப்போ தான் வந்திருக்கோம், நான் முடிச்சுட்டு தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டேம்மா, நான் பஸ் ஸ்டாண்டில் திருவோணத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பஸ்ஸுக்காகன்னு. ஓகே மாமி நாங்கள் பார்த்துட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அந்த மாதிரி யாராவது அந்த மாதிரி சான்ஸ் கிடச்சா எனக்கு சொல்லுங்க. மீட் பண்ண முடிஞ்சால் தெய்வம் உத்தரவு கொடுத்தா நம்ம பார்த்துக்கலாம், பேசிக்கலாம். பட் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவளை நம்பி நீங்கள், அதான் நான் சொல்கிறேன், 11 ரூபா காசு எடுத்து 51 ரூபா காசு எடுத்து வச்சுருங்க, 11 ரூபா உங்கள் குழந்தைகளுக்கு எடுத்து வச்சுருங்க, 2 எலுமிச்சம்பழத்தை எடுத்து வைங்கோ. என்ன பிரச்சனையோ ஜாதகமோ அவள் ஜாதகத்தை தூக்கி அங்கே வச்சுருக்கோம். நான் என் குழந்தைய உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டா நீ பார்த்துக்கோ. அப்படி நீ கொடுத்தாச்சுனாக்க அவ உனக்கு தங்கமாக பார்த்து கொடுப்போம். நீ நினச்சதை விட 100 மடங்கு நன்னா நோக்க அமைச்சு கொடுப்போம். ஒரு ஒரு செகண்டும் ஒன்றை தான் அவள் பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா அதுதான் என்னோட வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் பிரச்சனைகள் எனக்கு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. பட் இருந்தாலும் அவன் நம்மளை காப்பாற்றுவோங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். ஜெய் மகா.